பெண்களின் நட்சத்திரங்களின்படி அவர்களின் குணாதிசயங்கள் என்ன என்று தெரியுமா? தெய்வ தத்துவம் உத்திரம், திருவோணம், அனுஷம், உத்திரட்டாதி. உண்மையையே பேசுபவள், சிவந்த நிறமுடையவள், நாணத்துடன் கீழ்நோக்கு பார்வையுடையவள். முனி தத்துவம் ஹஸ்தம், திருவாதிரை, ரோகிணி, மிருகசீரிஷம். மிகவும் அழகானவள், செந்நிறம் கொண்டவள், பயனற்ற சொற்களை பேச மாட்டாள். நாக தத்துவம் பூராடம், சுவாதி, விசாகம், ஆயில்யம். அளவுக்கு மீறி பேச மாட்டாள், ஆனால் அதிகம் சந்தேகப்படுவாள். மின்னும் நெற்றியும் நீண்ட கூந்தலும் கொண்டவள். காந்தர்வ தத்துவம் அசுவினி, அவிட்டம், சதயம். அச்சமில்லாதவள், பேச்சு கரும்பை போல் இனிப்பாக இருக்கும், ஆனால் கண்டிப்பானவள். பூத தத்துவம் மூலம், பூரம், ரேவதி. பேச்சும் குரலும் ஓங்கி இருக்கும், பொறுமை கொஞ்சம் குறைவு. அரக்கி தத்துவம் பரணி, சித்திரை, மகம். உயரமாக இருப்பாள். பகையினை அதன் வலுவினை அறிந்தும் அஞ்சாதவள், கொடுமையை சிறிதும் பொறுக்காதவள், தன் இஷ்டப்படியே நடப்பாள். இயக்கி தத்துவம் கேட்டை, கார்த்திகை, பூரட்டாதி. தர்ம சிந்தனை உடையவள், இனிதாய் பேசுபவள், பிறரை பற்றி கோள் சொல்பவள், அதிகம் தூங்குபவள். உங்களுக்கோ அல்லது உங்களுக்கு தெரிந்த பெண்களுக்கோ இவை பொருந்துகிறதா என்று சொல்லுங்கள் நண்பர்களே.